ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு ஆடி முதல் செவ்வாய்க்கிழமை கடன் தொல்லை தீர்வதற்கு, செல்வ வளம் பெருகுவதற்கு பூஜை அறையில் கலச தண்ணீர் வைத்து வழிபாடு எப்படி செய்வது, இதனுடன் சேர்த்து பூஜை அறையில் வைக்கக்கூடிய முக்கியமான பொருட்களை பற்றியும் செவ்வாய்க்கிழமை வழிபாடு பற்றியும் பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். அம்மனுக்கு உரிய ஒரு மாதம் ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிறு. இந்த கிழமைகள்ல அம்மனுக்கு விசேஷமான கிழமைகள் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த மாதத்துல குறிப்பிட்ட கிழமையில அம்மனுடைய வழிபாட்டுகளை நம்ம செய்யும் பொழுது அவர்களுடைய அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். அம்மனின் அருளோடு சேர்த்து மகாலட்சுமி தாயாரின் அருளும் குலதெய்வத்தின் அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இன்று ஆடி மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை வழிபாடு எப்படி செய்வது? இருபத்தி மூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமான பொருட்கள் ரொம்பவும் பிடிக்கும். பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்யக்கூடிய பொருள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். முக்கியமா மகாலட்சுமி தாயாருக்கும் முருகப்பெருமானுக்கும் உகந்த பொருட்களை இன்றைய தினம் பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்தீங்கன்னா அவர்களுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். பொதுவாகவே அம்மனுக்கு மிகவும் பிடித்தமான பொருளாக இருக்கக்கூடியது இனிப்பு பொருள் தான். அம்மன் கோவிலுக்கு சென்றாலும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சர்க்கரை பொங்கல் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. பூஜை அறையிலையும் நீங்க சர்க்கரை பொங்கலை வீட்டில் செய்து வைங்க. பக்தர்களுக்கு கோவில்கள்லையும் நீங்க செய்த சர்க்கரை பொங்கல் செய்யறதாக இருந்தா அதையும் கொடுங்க. அம்மனுக்கு சர்க்கரை பொங்கல் மிகவும் பிடிக்கும் அப்படின்றதுனால இந்த வழிபாட்டை இன்று ஆடி செவ்வாய்க்கிழமை அன்று செய்யுங்க. மகாலட்சுமி தாயாருக்கும் இது ரொம்பவும் பிடித்த ஒரு பொருள். சர்க்கரை பொங்கல் செய்யும் பொழுது வெல்லத்தை சேர்க்கிறதுக்கு பதிலாக நீங்க கற்கண்டும் போடலாம். இது இப்படி போட்டீங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய அருள் நமக்கு கிடைக்கும். தாயாருக்கு உகந்த ஒரு பிரசாதமாக இதை நம்ம பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணலாம். முருகப்பெருமானுக்கு பாசிப்பயிறு ரொம்பவும் பிடித்த ஒரு பொருள். சர்க்கரை பொங்கல்ல நம்ம பாசிப்பயிறு கலந்து சர்க்கரை பொங்கல் செய்வோம். இது முருகருக்கு பிடிக்கும் அப்படின்றது எல்லோருக்கும் தெரியும். செவ்வாய்க்கிழமை அன்று இரவு நேரம் எட்டு மணிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள வழிபாடு பண்ணுங்க. சிறிதளவு சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபாடு பண்ணுங்க. மாலை நேரத்திலையும் வழிபாடு பண்ணலாம். முக்கியமா பூஜை அறையில மூன்று பொருட்களை சேர்த்து வைங்க. பச்சரிசி ஒரு கிண்ணத்துல போட்டு வைங்க. இன்னொரு கிண்ணத்துல துவரம்பருப்பு கொட்டிக்கோங்க. இன்னொரு கிண்ணத்துல கல்லுப்பு. இது மூணும் பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணுங்க. இந்த மூன்று பொருட்களையும் ஒன்னா சேர்த்து நீங்க பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அம்மனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அதே சமயம் மகாலட்சுமி தாயாரும் மனம் இறங்குவாள், உங்களுடைய பூஜையை ஏற்றுப்பாள்னே சொல்லலாம்.
முக்கியமா தண்ணீர் வழிபாடு ஒண்ணு பூஜை அறையில இன்றைய தினம் பண்ணணும். இது உங்களுக்கு குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரக்கூடிய முக்கியமான வழிபாடு. ஒரு பித்தளை சொம்பு எடுத்துக்கோங்க, நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுல தூய்மையான எச்சில் படாத தண்ணீரை நிரப்பிக்கோங்க. இதை பூஜை அறையில விளக்கு ஒன்று ஏற்றி வச்சுட்டு நெய்வேத்தியம்லாம் நான் சொன்ன நெய்வேத்தியம்லாம் செஞ்சு வச்சுட்டு பூஜை அறையில இந்த மூன்று பொருட்களையும் வைத்து விட்டு இந்த சொம்புல தண்ணீர் நீங்க ஊற்றி சிறிதளவு மஞ்சள் போட்டுக்கோங்க அதுல. இதற்கப்புறமா சிறிதளவு தாழம்பு குங்குமம் அதுல போடுங்க. இந்த தண்ணீர்ல நீங்க முக்கியமான ஒரு பொருளை சேர்க்க போறீங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆடி மாதத்தில் அம்மனுக்கு உகந்த ஒரு பொருள், குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு பொருள் வேப்பிலை தான். இந்த வேப்பிலையை உருவி அதுல போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்க தயார் செய்த கலச தண்ணீரை என்ன பண்ணுங்க, பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணுங்க. நீங்க என்ன எல்லாம் வேண்டுதல் வைக்கிறீங்களோ, உதாரணமாக கடன் தீரணும், செல்வம் சேரணும், எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த தண்ணீரிடம் வைத்து நீங்க கேட்கணும். இப்படி வழிபாடு எல்லாமே நீங்க செய்யும் பொழுது இந்த கலச தண்ணீருக்கும் தீப தூப ஆரத்திகள் எல்லாமே காமிங்க. இப்படி நீங்க காமிச்சிட்டு உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே வச்சுட்டு நீங்க என்ன பண்ணுங்க, மறுநாள் காலையில இந்த தண்ணீரை எடுத்து பூஜை ரூம் மற்ற எல்லா ரூம்லையும் தெளிச்சு விடுங்க. தெளிச்சுட்டு மீதி இருக்கிற தண்ணீரை கால்படாத இடத்துல தெளிச்சிருங்க. உங்க வீட்டில் இருக்கிற நபர்கள் மேலேயும் தெளிங்க. கண் திருஷ்டிகள் எதுவாக இருந்தாலும் இதன் மூலமாக அகலும். நீங்க எந்த வேண்டுதல்கள் கோரிக்கைகள் வைக்கிறீங்களோ அது உடனே நிறைவேற ஆரம்பித்திருக்கும். இந்த தண்ணீர் வழிபாடு நீங்க செய்யுங்க. உங்களுடைய வீட்டுல குலதெய்வம் நிரந்தரமாக வாசம் செய்யும். இன்று ஆடி செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாடும் தவறாமல் பண்ணணும். முருகருக்கு ஆறு வெற்றிலை வைத்து ஆறு அகல் வைத்து பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். வீட்டில் வேல் இருந்தால் வேல் வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்க. ஓம் சரவண பவ இந்த பிரணவ மந்திரத்தை சொல்லுங்க. முருகப்பெருமான் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் பெற்று தருவார். இன்று ராகு கால நேரத்துல எலுமிச்சைப்பழ தீபம் கோவில்கள்ல ஏற்றணும். இதை பற்றிய ஒரு தனி பதிவு ஏற்கனவே நான் கொடுத்துட்டேன், அதுவும் நம்ம சேனல்ல இருக்கு, அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். துர்க்கை அம்மன் வழிபாடு இன்றைய தினம் தவறாமல் பண்ணணும். அம்மன் வழிபாடு, பெண் தெய்வங்களை இன்றைய தினம் போற்றும் விதமாக வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுவதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். தீராத கடனும் தீரும், செல்வ வளம் பெருகும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.